அப்போ அங்க பாருங்க, தோரஸ்ல உச்சம் அது பாக்குறோம். ஸ்கோ ஸ்கோப்பி ஸ்கோப்பியோல வந்து அது நீசம், கேன்சர்ல இங்க பாருங்க, இங்க தொ தொட்டு மூணு நிலைகள் இருக்கு. இப்ப நம்ம திருப்பியும் நான் அந்த பகுதியை தொட்டு பாக்குறேன், இந்த வரோம்னு நினைக்கிறேன். அடுத்தது இதோ பாருங்க, மீண்டும் சொல்றேன். சூரியன் சிம்மத்துல தன்னுடைய ஆதிக்க ஓரையை செலுத்த, உச்ச ஆதிக்க ஓரைனா என்னன்னா அதனுடைய ஆதிக்கம் வந்து ஏன் அப்படின்னா எல்லா கோள்களும் ஒன்று இணைய அது மேளத்துல நினைக்கும். துலாவில், துலா அப்படின்னா இந்த இடத்துல அது வீழ்ச்சி காணும். துலாவில் நீங்க பாருங்க, துலால அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? ஆஹ் அப்ப நீங்க பாக்குறோம் இங்க துலால இதை பாருங்க. துலானா நம்ம இங்க பாக்குறோம் விர்கோல கீழே விழுந்துரும். இதுல பாருங்க, விர்கோ கீழே இருக்கும். இந்த இந்த பகுதியில விர்கோ கீழே இருக்கும். அப்போ மேல அந்த ஏரிஸ்ல பிடிச்சு மேல ஏற்றமாகி அப்படியே கீழே வந்து கீழே வந்து அப்படியே பாத்தீங்கன்னா விர்கோல பிடிச்சு திருப்பி லியோல ஏறுது, லியோல ஏறுது பாருங்க. அதாவது இந்த இடத்துல அந்த ஆஹ் ஏற்றம் நடக்குது. இப்படிதான் வந்து தமிழர்கள் ஒவ்வொரு அறிவியும் வந்து பிரிச்சு பிரித்து ஒவ்வொரு நுட்பத்தையும் அதுல வந்து அடுக்குனாங்க. அது போல பாருங்க, சனியில துலா கீழே விழுந்துருது, மேளம் பிடிச்சுக்குது. அதாவது இங்க பாருங்க, ஆதிக்க ஓரை வந்து துலாமா. ஏன்னா இந்த இடத்துல நமக்கு தெரிஞ்சிடும், ஐப்பசியில தானாகவே சனி தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தும். இப்படி நிறைய நுட்பங்கள் இருக்கு. இதெல்லாம் காட்டுறதுக்கு ஒரு சின்ன பகுதியை நான் காட்டுறேன். இது ரொம்ப ஆழமா போகுது, உங்களுக்கே கொஞ்ச நேரம் இப்ப எத்தனை பேரு இதை பின்தொடர முடியுதுன்னு தெரியல. ஐயா ரொம்ப கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு கொஞ்சம் பொதுவா தெரிஞ்சு கொள்ளுங்க. ஆஹ் அதாவது பஞ்சாங்கம் எவ்வளவு ஆழம் அப்படின்றத தெரிந்து கொண்டா உங்களுக்கு பஞ்சாங்கத்தின் மேல ஒரு நல்ல மதிப்பு வரும். ஏன்னா இவ்வளவு ஆழமான ஒரு வானியல் கணிதத்தை செய்திருக்கின்றார்கள் நமது முன்னோர்கள் அப்படின்றது. ஏன்னா நம்ம நினைக்கிறது போல கிடையாது, அதுல அவ்வளவு அறிவியல் இருக்கு அப்படின்றது. அது போல வளர்கின்ற ஆதித்தன் தன்கலை ஆறும் திருமூலர் வந்து அழகா பிரித்து இதுல பாருங்க, ஆறு ஆறாக தனித்தனியா பிரிச்சு காட்டிடுவாரு. இதுல வந்து ரெண்டு கலை இருக்கு. ஒண்ணு சூரிய கலை இங்கிருந்து கன்னி வரைக்கும் வரும், இங்க ஐப்பசி இங்க இருந்து தொட்டு இப்படி போவோம். இப்ப கேள்வி வந்து இது எப்படி இந்த ஆறு ஆறாக அவங்க பிரிச்சாங்க அப்படின்றதுக்கு சந்திரக்கலை, இதெல்லாம் சந்திரக்கலை, இதெல்லாம் சூரியக்கலை. புறங் புறத்திற்கு சூரிய கலையை பயன்படுத்துவாங்க, அகத்திற்கு அப்புறமா பின்பு பார்ப்போம் துலாவை வைத்து சந்திரக்கலையை பயன்படுத்துவாங்க. பாருங்க, வெளியிலையும் அதை தான் செய்வாங்க, அகத்திலையும் அதை தான் செய்யறாங்க. அப்ப இந்த கலை அமைப்பை வந்து இதை வந்து திருமூலர் நமக்கு சொல்லித்தர்றார்.
இப்ப நீங்க நினைக்கிறது மாதிரி வான்ல நடக்கிற அந்த சூரியக்கலை சந்திரக்கலையை தான் அகத்திற்கு கொண்டு வருவார் பாருங்க பின்னால. அது எப்படி இதை வந்து செய்ய முடியும் அப்படின்றது. அப்ப இசையில வந்து நம்ம தொடங்கும் பொழுது இங்க துலால இருந்து தொடங்குவோம். ஏன்னா அது சந்திரனை சம்பந்த, அதாவது தொடர்பு படுத்திய ஒரு அறிவியல். அப்ப பிறகு இதை எப்படி இதை செய்யறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இதெல்லாம் கொஞ்சம் ஆழம், ஆஹ் கணிதம் அதிகம் இருந்தாலும் ஆஹ் இதுல நான் கணிதங்களை காட்டல, இருந்தாலும் அதுல ஆழம் அதுதான். இப்போ இந்த வெட்டுப்புள்ளியை வைத்துதான் வந்து கணிதமே செய்யறாங்க. போன முறை நான் சொல்லிட்டேன், இங்கதான் வந்து ஆஹ் தமிழர்களுடைய அந்த ஊழி இருக்கு அப்படின்னு நம்ம முன்பே பார்த்துட்டோம். இப்போ மாறுபட்டு பங்குனியில வந்து இங்க நிக்குது. இப்ப இன்னொரு கூட்டத்தினர் இதை புடிச்சுக்கிட்டாங்க, இந்த சாயனத்தை புடிச்சுக்கிட்டாங்க. இந்த சாயனத்துல புடிச்சுக்கிட்டு மாசத்தெல்லாம் மாத்தி ஆஹ் இதை பாருங்க எல்லாம் மாறி போச்சு, அதனால நாங்களும் மாத்த போறோம் அப்படின்னு ரொம்ப தீவிரமா இன்னொரு கூட்டம் இயங்கி கொண்டிருக்காங்க. எனக்கு இவங்களுக்கு என்னன்னா எல்லாம் வந்து தெளிவு பத்த மாட்டேனுது. எதுக்காக இது எல்லாம் வானத்துல எவ்வளவு ஆழம் இருக்கு, அது எவ்வளவு உண்மைகள் இருக்கு அப்படின்றத முதல்ல எந்தெந்த அடிப்படைகள்ல இந்த வானியல் கணிதம் செய்யப்படுகின்றது அப்படின்றது தெரியணும். இவங்க கொஞ்சம் தெரிந்ததோடையே ஆஹ் இதுதாங்க ஒரு விஷயத்த சாயனத்தை புடிச்சுக்கிட்டாங்க. இப்ப நான் பேசுற மொழி உங்களுக்கு கொஞ்சம் புரியுறதுக்கு கஷ்டமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ அதாவது ஆஹ் இது வந்து இப்போ மார்ச்ல இருக்கு. மார்ச் இதை பாருங்க, ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல ரெண்டு வித உண்மை இருக்கு. சைட்ரியல் ஜோடியாக்குன்னு ஒண்ணு இருக்கு, டிராபிக்கல் ஜோடியாக்குன்னு ஒண்ணு இருக்கு. இதுதான் ஆங்கிலேயர்கள் பயன்படுத்துறாங்க, டிராபிக்கல் ஜோடியாக் அப்படின்னு. நம்ம பயன்படுத்துறது சைட்ரியல். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வானத்துல உண்மையிலேயே நட்சத்திரங்கள் எங்க இருக்கோ அதுதான் வந்து சைட்ரியல். இது வந்து டிராபிக்கல் வந்து இது வந்து சூரியனை மையப்படுத்தி மட்டும்தான் இந்த கணிதம் செய்யப்படும்.